ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஒன்பதாம் வருஷம், குளிர்காலத்தோட கடைசி. மலை உச்சியில ஒரு சின்ன குடிசை. சுவத்துல பனிக்கட்டி தொங்குது. கதவு திறந்தா காற்று உள்ளே புகுது. நெருப்பு அசைஞ்சு அணைஞ்சு போகுது. அங்க உட்கார்ந்திருக்கிறவன் மார்ட்டின். வயசு முப்பத்தி எட்டு முதல் நாற்பது இருக்கும். முகத்துல தாடி கருகருன்னு வளர்ந்திருக்கு. கண்ணுல எப்பவும் ஒரு காலியான தீப்பொறி. அவன் பேசினா குரல் கரகரன்னு வரும். ஆனா அந்த குரல்ல ஒரு வலி மறைஞ்சிருக்கும், யாருக்கும் தெரியாத வலி. அவன் தினசரி காலையில எழுந்ததும் முதல் வேலை குடிசைக்கு வெளியே நின்று தூரத்துல இருக்கிற ஓநாய்களோட ஊளைய கேட்பான். அப்புறம் துப்பாக்கியை தூக்கிட்டு கிளம்புவான். வலைய விரிச்சு ஓநாயை பிடிச்சு கத்தியால கழுத்தறுத்து தோலை உரிச்சு ரத்தம் அவன் கைகளில படிஞ்சிருக்கும். அவன் அதை துடைக்க மாட்டான். குடிசைக்குள்ள தோள்கள் தொங்கும். ஒவ்வொரு தோலும் ஒரு ஓநாயோட கதை சொல்லும். அவனுக்கு அது மட்டும்தான் நண்பர்கள். ஒரு நாள் தோள்கள் நிறைய சேர்ந்ததால நகரத்துக்கு கிளம்புறான். வழியில மலைச்சரிவு, பனி வழுக்குது, கால் தடுமாறுது. இருட்டுனதும் ஒரு குகைக்குள்ள நுழைஞ்சு நெருப்பு மூட்டி தூங்குறான். கனவுல ஒரு பொம்பளை முகம் தெரியுது. அவ சிரிக்கிறா. ஆனா அவன் அந்த சிரிப்பை தொட முடியல. கண்ணு முழிச்சதும் தனியா இருக்கான். நகரம் போய் சேர்ந்ததும் மதுச்சாலை மேயர் வந்து விலை பேசுறான். மார்ட்டின் குரல் கொஞ்சம் உயர்த்தி, இந்த தோல் குவாலிட்டி தெரியுமா உனக்குன்னு கேட்கிறான். மேயர் பயந்து கொஞ்சம் அதிகமா கொடுக்கறான். பணத்தை பைக்குள்ள போடும்போது மதுச்சாலைக்காரர் சொல்றாரு, மார்ட்டின், இந்த பணத்துல ஒரு பொம்பளைய வாங்கிக்கோ, இல்லைன்னா ஒரு வீட்டை வாங்கிக்கோ, இப்படி தனியா செத்து போயிடுவ. மார்ட்டின் ஒரு கசப்பு சிரிப்பு. என் இடத்துல யாரு வந்து உயிரோட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறான். திரும்பும்போது பாஸ்குவாலாவை பார்க்கிறான். அவ விதவை, கண்ணுல தனிமை. அவளும் ஒரு வெறுமையை தேடுறா. ரெண்டு பேரும் ஒரு ராத்திரி மட்டும் உடம்பால பேசிக்கிறாங்க. காதல் இல்ல, ஆனா ஒரு தற்காலிக சூடு. வீட்டுக்கு வந்ததும் மார்ட்டின் முதல் தடவையா தனிமையை உணர்றான். நெருப்பு எரியுது, ஆனா அவன் உள்ளே குளிருது. குடிசைக்குள்ள அமைதி. அந்த அமைதி அவனை கொன்னுடும் போல இருக்கு. அவன் முடிவு பண்றான், பொஞ்சாதி வேணும், வீட்டு வேலைக்கு, உடம்புக்கு. மறுபடியும் நகரம் வந்து பாஸ்குவாலாவோட அப்பன்கிட்ட நிக்கிறான். உன் பொண்ணு எனக்கு வேணும். பணமும் ஓநாய் தோலும் தந்து கல்யாணம் பண்ணிக்கிறான். பாஸ்குவாலாவை மலைக்கு கூட்டிட்டு வரான். அவள் வந்த முதல் ராத்திரி குளிர், பனி சன்னலில் அடிச்சுக்குது. பாஸ்குவாலா நடுங்குறா. மார்ட்டின் அவளை இழுத்து படுக்க வைக்கிறான். அவளோட கண்ணுல கண்ணீர். ஆனா அவன் பார்க்க மாட்டான். அவளை ஒரு பொருளா மட்டுமே பார்க்கிறான். கொஞ்ச நாள்ல அவ இரும ஆரம்பிக்கிறா. இரும்போது ரத்தம் வருது.
ஒரு நாள் நடுங்கிற கைகளால அவன் கையை பிடிச்சு சொல்றா, நான் கர்ப்பமா இருக்கேன். மார்ட்டின் முகம் கல்லாகுது. குழந்தை அவனோடது இல்லைன்னு தெரியுது. ஆனா ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா தொட்டில் செய்ய ஆரம்பிக்கிறான். அவன் கைகள் நடுங்குது. அவன் மனசு ரெண்டா உடையுது. குளிர் ஜாஸ்தியாகுது. பாஸ்குவாலா படுக்கையில விழுந்துடுறா. குழந்தை பெறும்போது ரத்த வெள்ளம். அவ கையை மார்ட்டின் பிடிக்கிறான். அவ கண்ணுல பயம் மட்டுமே. கடைசியா ஒரு புன்னகை வர்ற மாதிரி முயற்சி பண்ணா. கை தளருது. செத்துடுறா. குழந்தையும் செத்து போகுது. மார்ட்டின் அலறி அழுறான். முதல் தடவை அவன் உரக்க அழுறான். தொட்டிலை எடுத்து உடைச்சு தூக்கி எறிகிறான். ரெண்டு உடலையும் துணியில சுத்தி பாஸ்குவாலாவோட அப்பன் வீட்டுக்கு போய் கொட்டுறான். இது உன் பாவம், இது உன் தப்புன்னு கத்துறான். அப்பன் கண்ணுல கண்ணீர். சமூகம் அவளை துப்பிடும், நீ தான் காப்பாத்துவன்னு நினைச்சேன்னு சொல்றான். மார்ட்டின் திரும்பி வரான். ஆனா இப்போ அவன் மனசு செத்துருச்சு. ஒரு மாசம் கழிச்சு துப்பாக்கியோட போய் பணம் கேட்கறான். அப்பன் நடுங்கிற குரலில, பணம் இல்ல, என் இளைய பொண்ணு அடலாவை எடுத்துக்கோ சொல்றான். அடலா அவளோட கண்ணுல வெறுப்பு, பயம். ஆனா அவளால ஒன்றும் செய்ய முடியல. மறுநாளே கல்யாணம். போறதுக்கு முன்னாடி அப்பன் அடலாவோட காதுல ரகசியமா சொல்றான், இவன் உன் அக்காவை கொன்னவன், தப்பிக்க முடியாது. இந்த விஷத்தை வச்சுக்கோ, தாங்க முடியலன்னா உன்னையாவது காப்பாத்திக்கோ. அடலா கண்ணுல கண்ணீர். ஆனா அமைதியா அவனோட கிளம்புறா. வீட்டுக்கு வந்த முதல் ராத்திரி மார்ட்டின் அவளை இழுக்கிறான். அடலா உள்ளுக்குள்ள அழுறா. அவளோட உடம்பு அவனோட இருந்தாலும் அவ மனசு அவனை வெறுக்குது. கல்லறையில ரெண்டு பள்ளங்களை பார்க்கிறா. அவளுக்கு உறுதியாகுது, இவன் தான் கொலைகாரன். கர்ப்பம் வந்ததும் மார்ட்டின் மாற ஆரம்பிக்கிறான். தொட்டில் செய்யறான். அவளுக்கு சூடான தண்ணி கொடுக்கறான். அவளை தொடும்போது கொஞ்சம் மென்மையா இருக்கான். ஆனா அடலாவுக்கு அது நம்பிக்கை தரல. பயம்தான் ஜாஸ்தி ஆகுது. என்னையும் இப்படித்தான் கொன்னுடுவானேன்னு. ஒரு நாள் அப்பன் கொடுத்த விஷத்தை எடுத்து தினமும் மார்ட்டினோட சாப்பாட்டுல போடுறா. மார்ட்டின் உடம்பு மெலிய ஆரம்பிக்குது. வாந்தி, கண்ணுல கருவளையம். ஆனா அவன் அடலாவை பார்க்கும் போதும் ஒரு மெலிதான புன்னகை மட்டும். ஒரு நாள் அவன் வேட்டைக்கு போனதும் அடலா ஓடுறா. கண்ணீரோடு வலியோடு மலையில இறங்குறா.
வலையில கால் மாட்டி ரத்தம் சொட்ட சொட்ட விழுறா. வலியில கத்தி தவழ்ந்து மயக்கமாகிறான். மார்ட்டின் வீட்டுக்கு வந்து அவ இல்லைன்னு தெரிஞ்சதும் முதல் தடவை அவன் இதயம் பயத்தால நடுங்குது. இரவு முழுக்க அவளை தேடுறான். குரல் கொடுக்கிறான். அடெலா, அடெலா ன்னு. குரல் திரும்பி வரல. மறுநாள் காலையில அவளை கண்டுபிடிக்கிறான். அவளை தூக்கிட்டு வரும்போது அவன் கண்ணுல கண்ணீர். கால் கட்டு போடும்போது தெரியுது, குழந்தை போய்விட்டது. அவன் மனசு ரெண்டாவது தடவை உடையுது. அடெலா கண் திறந்ததும் மார்ட்டின் ஒன்னும் சொல்லல. கொஞ்ச நாள் அவளை பார்த்துக்கிறான். கடைசியா ஒரு நாள் சொல்றான், குளிர் வருது, நீ போகணும்னா போ, நான் உன்னை தடுக்க மாட்டேன். மறுநாள் காலையில அடலா போயிடுறா. கதவு சாத்தப்படுற சத்தம் கேட்டதும் மார்ட்டின் உள்ளே உட்கார்ந்து அழ ஆரம்பிக்கிறான். முதல் தடவை அவன் உரக்க அழுறான். அவன் கைகள் நடுங்குது. விஷ டப்பாவை கண்டுபிடிக்கிறான். எல்லாம் புரிஞ்சுக்கிறான். அவன் ஆடு மாடுகளை விடுதலை பண்றான். படுக்கையில படுக்கிறான். குடிசைக்குள்ள நெருப்பு அணைஞ்சு போகுது. குளிர் உள்ளே நுழையுது. அவன் கண்கள் மெதுவா மூடிக்குது. கடைசியா அவன் உதட்டுல ஒரு மெலிதான புன்னகை. நான் தனியா தான் பிறந்தேன், தனியா தான் போறேன். கருப்பு திரை. காற்று ஊளையிடுது. ஓநாய்கள் தூரத்துல ஊளையிடுது. ஆனா இப்போ அந்த ஊளைக்குள்ள ஒரு மனுஷனோட கதறல் கலந்திருக்கு. அந்த கதறல் நின்ன பிறகும் உங்க காதுல ஒரு ஓசை இருக்கும். அது மார்ட்டினோட இதயம் உடைஞ்ச சத்தம். கதை முடிஞ்சது. ஆனா உங்க கண்ணுல கண்ணீர் வந்துடுச்சு இல்லையா? அதுக்காகத்தான் இந்த கதை.